செகண்ட் ஃப்ளோர் தான் வந்து நாங்கள் வந்த முதல் அமைச்சர் அது அப்படியே இருக்குது. அங்கால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான கிறிஸ்மஸ் பார்த்தீங்கன்னா குயின் குவேனி என்ற ஒரு ஷாப் ஒன்று இருக்குது. அதே நேரம் வந்து இதில் இந்த முக்கியமான 25,000 போட்டிருக்கு. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராண்ட் ஃப்ளோரில் சில கப்ஸுகளை பார்க்க இவங்க டெக்கரேஷன் வந்து நல்லா இருக்கும் உண்மையிலேயே. கார்ஸை மட்டும்தான் முடியணும். செக் பண்ணி தான் வந்து அனுப்பினோம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் க்யூவில் நின்று தான் போய் கொண்டிருக்கணும். உறவுகள் எனக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த காணொலி பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த 2026ஆம் ஆண்டில் வந்து இந்த கொழும்பு நகரம் எப்படி இருக்கின்றதையும், கொழும்பு நகரத்தின் இந்த பிரதான இடங்கள் என்ன நிலையில் இருக்கின்றதையும், புதிதாக என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, அதோட வந்து என்னென்ன நிர்மாணிப்புகள் நடந்திருக்கு, இப்போ வந்து இந்த கொழும்பு நகரத்தின் பிரதான இடங்கள் வந்து எந்த நிலையில் இருக்கின்ற விஷயங்களை வந்து இந்த காணொலி மூலமாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். மருதானை பகுதியில் இருக்கிற இந்த டீன்ஸ் ரோட் என்ற இடத்தால் டீன்ஸ் வீதியால் தான் வந்து நாங்கள் இப்போ பயணித்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதில் ஒரு பெரிய சிக்னல் போர்டு நடக்கு. அதால் இப்படியே நாங்கள் வலதுபுறம் திரும்பணும். ஸோ அதால் திரும்பி வந்து அர்னோல்ட் ரத்நாயக்கா மாவட்ட அந்த வீதியால் தான் பயணித்து போய்கொண்டிருக்கிறோம். ஸோ சரியான வெயிலாக இருக்குன்றீங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரதான சந்தி உண்டு. அதால் டிபி ஜாஜா மாவட்டம்னு போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜனசக்தி குரூப் ஆஃப் கம்பெனின்ற அலுவலகம் அமைஞ்சிருக்குது. ஒரு ஃபோர்வே ரோட் உண்டு. ஸோ அந்த பழைய பில்டிங்ஸ் மாதிரி இல்லாமல் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் இப்போ ஜஸ்ட் ஒரு கேடர் கம்பியும் கூரையும் மாதிரி மாறி இருக்கு. இதால் நான் நினைக்கிறேன் எக்ஸல் வேர்ல்டு ரெண்டு ஒரு கம்பெனியோ இல்லை ஏதாச்சும் எக்ஸிபிஷனோ தெரியல, அது நடந்துட்டுருக்கு. இப்போ நாங்கள் பிரயாணிச்சு கொண்டிருக்கிற இந்த வீதி பார்த்தீங்கன்னா மருதானையில் இருக்கிற ஜெயா மாவட்ட அந்த பகுதியால் தான், அதில் இருக்கிற வீதியால் தான் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். விநாயலங்கார மாவட்டத்துக்கு முன்னுக்கு ஒரு பெரிய பில்டிங் உண்டு, ஹோட்டலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது இருக்குது. நாங்கள் இதால் பயணிக்க போகிறது இல்லை, நாங்கள் அப்படியே நேராக தான் போகணும். மன்னிக்கணும், இதில் தான் வந்து அது இந்த முற்புற தோட்டம் இருக்குது. அது இது வந்து இந்த கொழும்புல இருக்கிற ஹட்டன் நேஷனல் வங்கின்ற மெயின் பிரான்ச் தான். ஸோ அதான் வந்து இந்த பில்டிங்.
இந்த ஹைட் பார்க் கோர்னர் என்ற இடத்துக்கு வந்துட்டோம். இதான் இந்த ஜேமாவத்த வீதி வந்து இதெல்லாம் கொண்டு வந்து ஏற்றுது. இப்படியே நாங்கள் இனி வலதுபுறமாக திரும்பி பயணிக்கணும் அந்த வீதியால். இங்கே வீதியை க்ராஸ் பண்ணி போகிறதே வந்து ஒரு பெரிய சவாலான விஷயம். மாதிரி க்ராஸ் பண்ணி வந்துட்டோம். இதில் இந்த ரோட்டு ரெண்ட பேரை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இந்த பித்தளை சந்தையெல்லாம் போட்டு கிடக்கு. ஸோ இப்படியே வந்து இதால் நடந்து போய் கொண்டிருக்கிறோம் காலி முகத்திடலை நோக்கி. மருதானை புகையிரத நிலையத்தை வந்து அண்மிச்சு இப்போ நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதால் இப்படியே இன்னும் ஒரு மீட்டருக்கும் குறைவான தூரம் தான் இருக்குது இந்த கோல்பேஸ் நகரத்துக்கு போகிறதுக்கு. நியூ இயர் டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படி சனமாக இருந்தது, விலத்தவே முடியாத அளவுக்கு. இப்போ வளவு மாதிரி வெறிச்சோடி போய் கிடக்கு. இந்த காலி முகத்தில் அண்மிச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த city of dreams கட்டிட தொகுதியும் வந்து இருக்குது. அதோட கிட்ட போய் பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் அங்கே இருக்குண்டு. நேராக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 4 சக்கர வாகனங்கள் மற்றது வந்து ஓட்டோ ரெண்டுக்கும் தான் வந்து அனுமதி. இப்படியே வந்து மேலான் ரோட்டால் போகிறதுக்கு செக் பண்ணி தான் வந்து அனுப்பினோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், செக் பண்ணி செக் பண்ணி தான் அனுப்பினோம் எல்லா வெஹிக்கிள்ஸும். கிட்ட வந்துட்டோம். அலோவ் பண்ணினவங்க, ஆனால் வெஹிக்கிள்ஸை மட்டும் வந்து அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் செக் பண்ணி செக் பண்ணி தான் வர்றாங்க. ஸோ இதான் அந்த மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம். இது இந்த திறப்பு விழா எல்லாம் பெரிய பெரிய பிரமுகர்கள் எல்லாம் கூப்பிட்டு பிரம்மாண்டமாக நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குண்டு. இதான் வந்து இந்த பார்க்கிங் யூனிட். இது இந்த கார்ஸை மட்டும்தான் முடியணும். So city of dreams. Check பண்ணிட்டு தான் உள்ளே போகலாம் போல். ஸோ செக்கிங்கை முடிச்சுட்டு வந்து உள்ளே வந்துட்டோம். Full and full AC. நான் வேறு ஒரு இடத்தையும் இப்படி ஏசியை ஃபீல் பண்ணதில்லை. நான் வந்து கிட்டத்தட்ட 2 செக்கிங்கை முடித்து ஒரு மாதிரி 7th ஃப்ளோருக்கு வந்திருக்கிறேன். ஷாப்பிங் ஐட்டம்ஸ் இங்கே தானே இருக்கும். ஆனால் இங்கே வாங்குற அளவுக்கு எல்லாமே வந்து சரியான எக்ஸ்பென்சிவாக தான் இருக்க போகுது. எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது நீங்கள் எதிர்பார்க்குறத விட. சும்மா பார்த்துட்டு போகணுன்ட்டு வந்தேன்.
ஜுவல்லர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, காமான ஒரு மியூசிக் கொண்டு ப்ளே பண்ணி விட்டுருக்கணும். ஸோ இங்கேருந்து பார்த்தா வந்து இந்த கொழும்பு ஃபுல்லாகவே தெரியுது. ஆனால் இதில் ஒரு கிளாஸ் இருக்கிற மாதிரியே தெரியலை, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் ஜுவல்லர்ஸ் ஷாப்பு தான் கிடக்கு. கூடுதலாக மோஸ்ட்லி ஃபாரினர்ஸ் தான் ஒன்லி இருக்கு. ஸோ இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்ஸ் மற்றது அந்த ஷூஸ், அதாவது இந்த ஆடை அணிகலன்கள் செக்ஷன். உள்ளே போய் பார்க்கலாம், செலக்ட் பண்ணலாம், எடுக்கலாம். ஆனால் எல்லா இடமுமே வந்து எக்ஸ்பென்சிவ் தான். இங்கே வந்து விஷன் கேர் வந்து இந்த கிளாஸஸ் ஐட்டமும் வச்சுக்கணும். அதாவது கூலிங் கிளாஸ் மற்றது வந்து நார்மல் கிளாஸஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெஹிக்கிள் ஸ்டோர் ரூம் கூடி இங்கே இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சிறப்பான காட்சிப்படுத்தலெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட் ஐட்டங்கள். ஸோ கிட்ட இங்கே இருக்கவே வந்து நல்ல ஸ்மெல் வருது. அப்படி வந்து நல்ல பிராண்டட்டான பர்ஃப்யூம் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இங்கே இருக்குது எனக்கு. ஸோ இங்கால இந்த இது வந்து அந்த பெர்ஃப்யூமுக்கான செக்ஷன். ஸோ ஃபாரினர்ஸ் தான் மோஸ்ட்லி இங்கே இருக்குன்னா. ஸோ டச் பண்ணலாமோ தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல கலரிங்கோட வந்து வச்சுக்கணும். இவங்க இந்த டெக்கரேஷன் வந்து நல்லா இருக்கும் உண்மையிலே. இந்த குறிப்பாக இந்த இடத்துல. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின் கேர் ஐட்டம்ஸ் அதுகள் வந்து ஸ்டோர் பண்ணி அதுகள் இந்த ஷாப் வந்து என்ன சொல்கிறது, போக போக அப்படியே போய்கொண்டே இருக்குது. புது புது ஷாப்புகள் அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். ஜுவல்லர்ஸ் எல்லாம் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குண்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டான கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன் வந்து செஞ்சு வச்சுக்கணும். நல்ல வடிவாக இருக்குது. ஸோ அடுத்த ஃப்ளோருக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி விஷயம் இருக்குன்ட்டு.
என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி பதட்டமாக வேறு இருக்குது. தனியாக வேறு வந்துட்டு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸஸ் ஐட்டங்களுக்கு மேலே வந்துட்டேன். இதுவெல்லாம் பார்க்க வந்து சும்மா வீட்டுக்கு போடுற சட்டைகள் மாதிரி கிடக்கு. ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க வந்து சும்மா வீட்டுக்கு போடுற சட்டைகள் மாதிரி கிடக்கு. ஓகே ஓகே, நார்மல் ட்ரெஸ்ஸஸ் மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது இந்த ப்ரைஸஸ் எல்லாம் பாருங்கள். இந்த சட்டையின் ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா 25,000 போட்டிருக்கு. ஸோ அவங்க வெளியிலேருந்து வீடியோ எடுக்க வந்து கேட்டாங்க. அதுக்கு பிறகு பெர்மிஷன் தந்தாங்க. ஸோ கிளியராக எடுக்க சொல்லி. சரி, ஓகே, நாங்கள் மற்ற இடங்கள் போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா குயின் குவேனி என்ற ஒரு ஷாப் ஒன்று இருக்குது. உள்ளே போகலாம், ஆனால் நான் போகலை. இது வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஓல்டு ஃபேஷன் எல்லாம் மென்ஷன் பண்ணி செய்கிற ஒரு கடையாக இருக்குமெண்டு பார்க்க அப்படி தான் இருக்குது. இந்த கோட்ஸ் அண்ட் இதெல்லாம் பாருங்கள். ஆனால் எல்லாமே நல்ல பிராண்டடான துணிகள். இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இந்த சிப்ஸ் கடையில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து அங்கால போவோம். அங்கால வந்து அந்த ஜுவல்லர்ஸ் தான் காட்சிப்படுத்தியிருக்கணும். இதே மாதிரி தான் இப்போ இங்கே வந்தீங்கன்னா இந்த ஜுவல்லர்ஸ், மற்றது வந்து இந்த பெர்ஃப்யூம், அதை விட வந்து குவாலிட்டியான உடுப்புகள் எல்லாம் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். But high quality and high எக்ஸ்பென்சிவாக இருக்கும் இதுகள் எல்லாம். இதுகளை பாருங்கள், இந்த கப்ஸு வலை பார்க்க நல்ல வடிவாக இருக்குது, வாங்கணும் போல தான் கிடக்கு. அதுக்கு இதே மாதிரி இந்த பிலோ அது இதெல்லாம் வச்சுக்கணும் செஞ்சு ஒரே கலரில் ஒரே டிசைனில் இருக்கக்கூடிய மாதிரி. ஃப்ளோருக்கு போகிறதுக்கு முதலும் பார்த்தீங்கன்னா இந்த செக்கிங் செட் ஒன்று வச்சுருக்கு. ஸோ இவங்க வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் தருவாங்க நீங்கள் கேட்டிங்கன்னா. செகண்ட் ஃப்ளோர் தான் வந்து நாங்கள் வந்த பாதை செகண்ட் ஃப்ளோர். ஸோ அதாலே வந்து நாங்கள் எக்ஸிட் ஆகி கொள்ளலாம். ஒரு மாதிரி நாங்கள் இந்த கட்டடத்துக்கால வெளியில் வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். செவன்த் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமான ஷாப்பிங், அதாவது செவன்த் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பிங் கடைகள் இருக்குது நிறைய. அதை தவிர வந்து இது நாங்கள் உள்ளே போகிறது வந்து ரெண்டாவது ஃப்ளோர். ஸோ அதை ரெண்டுமே நீங்கள் அந்த மின் உயர்த்தி லிஃப்ட்டில் போட்டு போய் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் அப்படி என்று ஒன்றுமே இல்லை. போய் ஒருக்கா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே அலௌடு இருக்குது, ஒன்லி ஃபாரினர்ஸ் அப்படியெல்லாம் இல்லை. ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான், நல்ல மாதிரி பிஹேவ் பண்ணாங்க. இதுக்கு உள்ளே போக பார்த்தீங்கன்னா அதில் வந்து பைக்கில் செக் பண்ணுவாங்க கட்டாயம். உங்களோட என்ன பைக்கில் இருந்தாலும் பரவாயில்ல, செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க. ஃபோர் வீலர், அதாவது கார் மட்டும்தான் உள்ளே அலௌட். த்ரீ வீலர், அதாவது ஓட்டோ ஹோண்டா வந்து இந்த சைட் ரோட்டால் தான் போகணும்னு நினைக்கிறேன். நங்காளி சைட் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்குள்ளே போட்டு வெளியே வந்துட்டேன்.
சொன்ன மாதிரி அந்த 7வது ஃப்ளோரில் தான் வந்து இந்த முக்கியமான கடைகள் இருக்குது. அதோட 2வது ஃப்ளோரால் இறங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து உண்மையிலேயே பிரம்மாண்டமாக வந்து இந்த திறப்பு விழா எல்லாம் நடந்தது. இந்த city of dreams கட்டுற தொகுதியின் போன வருஷம் தான் 2025ஆம் ஆண்டு தான் வந்து திறப்பு விழா நடந்த நினைக்கிறேன். நீங்களும் வந்தால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். என்ட்ரன்ஸ் டிக்கெட் ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே அலோடு இருக்கா. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராண்ட் ஃப்ளோரில் சில வேலைகள் நடந்து கொண்டிருக்கிற மாதிரி கிடக்கு. கீழே வந்து அனுமதி இல்லை. ஸோ மேலே வந்து 7th floor மட்டும் போகக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இப்படியே நாங்கள் இந்த காலி முகத்துல போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. அது நீர்க்காகமா என்னன்னு தெரியல, இப்படி ஒட்ட பறக்குது. கோல் ஃபேஸ் காலி முகத்தில கிட்ட வந்துட்டோம். ஸோ இப்படியே வந்து நாங்கள் அந்த பழைய பாராளுமன்ற கட்டட தொகுதி கிட்ட தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாராளுமன்ற கட்டட தொகுதி. ஸோ இதுக்கு உள்ளே போக இயலாது. அதே நேரம் வந்து இதில் அந்த முக்கியமான தலைவராக சிலையெல்லாம் வச்சு கிடக்குது. டிஎஸ் சேனநாயக்காட்ட சிலை இருக்குது. இதில் உங்களை மகாத்மா காந்தியோட சிலை அப்படி இருக்குது. அது எதிரில் பார்த்தீங்கன்னா தான் வந்து இந்த போர்ட் சிட்டி இருக்குது. அந்த சீனாவால் நிர்மாணிக்கப்பட்டது கடலுக்குள்ளே. அதே மாதிரி போய் பார்ப்போம். ஸோ இந்தியாலயம் வந்து இந்த நிர்மாணிப்பு பணிகள் வந்து நடந்து கொண்டே தான் இருக்குது. இந்த போர்ட் சிட்டியை நோக்கி வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் போய். ஸோ இவ்வளத்தோட வந்து வெஹிக்கிளுக்கு not allowed. இஞ்சால வந்து ஆஹா ஓகே, பெர்மிஷன் எடுத்த வெஹிக்கிள்ஸ் மட்டும் போகலாம். மறுபடி நார்மலாக எல்லாம் வந்தால் அலோட் பண்ண மாட்டாங்க. ஐ மீன் அந்த ஒர்க்கர்ஸோட சம்மந்தப்பட்ட, இங்கே நடக்கிற ஒர்க்களோட சம்மந்தப்பட்ட ஆட்கள்ன்ற வெஹிக்கிள்ஸ் மட்டும் வந்து அலோட் பண்ணியிருக்கணும். நாங்களே வந்து ஒர்க்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கணும். வெயில் தான் வந்து கடுமையாக கொளுத்தி கொண்டு இருக்குது. நேற்று கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு கொழும்புல. இன்றைக்கு தான் வெயில் கடுமையாக கொளுத்தி கொண்டு இருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இதில் கூடி அந்த பிராண்டை அடித்து வச்சுக்கிறாங்க. அங்கால நான் முதல் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஹைவே ஒன்றுமே போடப்படலை. ஹைவே இல்லை நார்மல் ரோட்டாக தெரியல, போடப்படவில்லை. அதால் வந்து பயணங்கள் ஒன்றும் நடந்ததும் இல்லை. ஸோ இப்போ வந்து அந்த ரோட் இங்கே ஒன்று இருக்குது, அதே நேரம் அங்காலே ஒன்று இருக்குது. ரெண்டுமே வந்து பயன்பாட்டில் இருக்குது. அலோட் வெஹிக்கிள்ஸ் மட்டும். ஸோ இங்கே இருக்க ஒரு என்ட்ரன்ஸ் உண்டு. நாங்கள் வந்து அந்த இடத்தால வந்ததில் கொஞ்சம் சுற்றி லேட்டாக போயிட்டு அவ்வளோத்தையும் க்ராஸ் பண்ணி தான் வந்தோம். ஸோ பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. நோ எக்ஸசைஸ் ஆன் the பிரிட்ஜ்னு போட்டு கிடக்கு. அதாவது ஓட ஆட வேண்டாம், அதைத்தான் சொல்லியிருக்காங்க போல்.
அதே பிரிட்ஜ் தான் 2-3 வருஷத்துக்கு முதல் என்ன அப்டேட்டில் இருந்துச்சு அப்படியே தான் இருக்குது. சங்கால வந்து வேர்க்கோல் நடந்து கொண்டிருக்கு. ரெண்டாவது இந்த போர்ட் சிட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் வந்து முதல் அமைச்சது அது அப்படியே இருக்குது. அங்கால தான் வந்து சில வேலைகள் வேலை பணிகள் நடந்து கொண்டிருக்கு. அதோட வந்து அப்படியே ஒரு ரோடு ஒன்று அமைச்சு அங்காலயம் வந்து இந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. பைக்குகள் போய் வருகிறது. அதே நேரம் இங்காலயம் வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. ஸோ இந்த கிளைகள் போட்டு வந்து இந்த அலைகளை கட்டுப்படுத்துகிற வேலை எல்லாம் செஞ்சிருக்கணும் நிறைய. ஸோ அந்த இடங்களும் பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த போட்டுகளில் வந்து இந்த சவாரி போகிற அந்த இதுவும் வந்து இப்போ இந்த கோல்பேஸில் செஞ்சிருக்கணும். ஐ மீன் மினிட்ஸுக்கு, அதாவது 20 மினிட்ஸ் அப்படிக்கு தான் பே பண்ண வேண்டி வரும்னு நினைக்கிறேன். இப்படி தான் வந்து அமைக்க இருந்ததுதான் இந்த நகரத்தை. ஸோ இதெல்லாம் போன வருஷங்களில் நிறைய காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படியே வெளியே போகிறோம், வெளியே வந்துட்டோம் போர்ட் சிட்டிக்கு வெளியே. ஸோ காலி முகத்திடல், அதோட வந்து இங்கால ஒரு பீச் மாதிரி குளிக்கிறதுக்கு வந்து அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ நாங்கள் இந்த போர்ட் சிட்டியிலேருந்து தான் எடுத்துக்கொண்டிருக்கேன். கோல்ஃபேஸு கிட்ட வந்துட்டோம். கோல்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது மாலை 4 மணியை அண்மிச்சு கொண்டிருக்க நேரம். மக்கள் கூட்டம் வந்திருக்கு. ஸோ இங்கால இந்த நத்தார் அலங்காரங்கள் இன்னும் வந்து அகற்றப்படலை. அதே நேரம் இந்த புது வருடத்தை ஒட்டி வந்து இந்த புது வருட கொண்டாட்டங்களும் வந்து இந்த இடத்துல நடந்தது. ஸோ அது இந்த பிரதிபலிப்புகளும் அப்படியே இருக்குது. இன்னும் அந்த இடங்கள் அப்படியே இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கோல்பேஸ் கடற்கரை. சொக்கு ஐஸ்கிரீம். சொக் சொக். ஓ, ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கியிருக்கிறோம். இதோட வந்து அப்படியே நானும் வந்து இடத்தை நோக்கி பயணிக்க போகிறேன். இங்கே எல்லாம் வந்து நிறைய கடைகள் இருக்குது. இந்த புது வருடத்தை முன்னிட்டு போட்ட கடைகள் அப்படியே இருக்குது கோல்பேஸில். ஸோ நாங்கள் அப்படியே போவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோல் ஃபேஸுக்கு எதிரியே வந்து கோல்ஃபாஸ் மால் இருக்குது. ஸோ அதில் பிவிஆர்லாம் இருக்கு. நான் இப்போ தான் பார்க்குறேன். ஃபீஸ்லேருந்து எல்லாமே இருக்கலாம். நான் உள்ளே போனதில்லை. நீங்கள் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாம் க்யூவில் நின்று தான் இது போய் கொண்டிருக்கணும். இந்த மாலால் இங்கே பக்கம் போனால் வந்து சங்கர்லா ஹோட்டலுக்கு போகலாம்னு போட்டு கிடக்கு. ஒன் கோல் ஃபேஸ் மால் இதால் தான் வந்து எக்ஸைட் வழியாகும். அந்த சின்ன பிள்ளைய பாருங்க, ஸோ பேரண்ட்ஸோட வந்திருக்கணும். அந்த நான் சொன்ன அந்த ஒன் கோல் ஃபேஸ் மாலுக்கு தான் வந்து நிறைய பேர் போய் கொண்டிருக்கிறோம். நான் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மருதானைக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் முச்சக்கர வண்டியில். இதோட வந்து நான் இந்த காணொலி பகுதியை நிறைவு செய்கிறேன். மறக்காம பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி, சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. நன்றி, வணக்கம்.